Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் காராமணி குழம்பு செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு பேனில் மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா சூடான பிறகு பட்டை கிராம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வேண்டாம், பட்டை கிராம்பு மட்டும் ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கடுகும் கூட சேர்த்துக்கோங்க. காராமணி குழம்புக்கு பட்டை கிராம்பு சேர்த்தா அந்த வாசனை சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம பட்டை கிராம்பு மட்டும் ரெண்டு ரெண்டு சேர்த்துட்டு மீதி கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடு கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து கொஞ்சம் உப்பும் உப்பு தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முன்னாடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்குங்க. தக்காளி இது வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம காயெல்லாம் சேர்த்துடலாம். முருங்கைக்காய் நான் ஒன்று ஒரு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் வந்து தண்ணியில் கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து கருகாமல் இருக்கிறதுக்கு தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சா கருகாது. நல்லா வதக்குங்க. காய் நல்லா வதங்கட்டும். காய் கூடயே தக்காளி நல்லா வதங்கிடும். இப்போ வந்து நான் வந்து ஆல்ரெடி வந்து குக்கரில் வந்து காராமணி வந்து ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதோட தண்ணியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியை நம்ம எதுக்கும் வேஸ்ட் பண்ண வேணாம். அது வந்து சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு இது கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுருங்க. காயும் தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து அந்த வேக வச்ச காராமணி வேக வச்ச தண்ணியை சேர்த்துட்டு காய் நல்லா வேக விடலாம்.
காய் வெந்த பிறகு நம்ம புளி சேர்க்கலாம். புளி தண்ணி சேர்க்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க காராமணி தண்ணியை இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறேன், அதனால் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லாவே காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள்ன்றதுனால நான் தனியாகவும் இதோடு சேர்த்தே அரைச்சிருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. காய் நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து புளி கரைச்சலை ஊற்றிக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் பால் அதையும் சேர்த்துக்கலாம். காராமணி குழம்புக்கு வந்து புளியும் தேங்காயும் சேர்த்தா சூப்பராக இருக்கும். புளி குழம்புக்கு தேங்காய் ஊற்றினா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம காராமணி ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிறதுனால கடைசியாக சேர்க்கலாம். இப்போ காயும் நல்லா வெந்துருச்சு. புளியும் தேங்காவும் பச்சை வாசனை போகிறதுக்கு தான் நம்ம இப்போ கொதிக்க விட போகிறோம். அதனால் இப்போ வந்து நம்ம காராமணியை சேர்த்துடலாம். ஒரு கப்பு காராமணியை சேர்த்துருங்க. காராமணி சேர்த்துட்டு ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் வந்து வேக விடுங்க, கொதிக்க விடுங்க. அது வந்து பச்சை வாசனை போகிறதுக்காக தான். மற்றபடி எல்லாமே வந்து வெந்துருச்சு. காயும் வெந்துருச்சு, காராமணியும் வெந்துருச்சு. இந்த டைமில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு நல்லா கொதிச்சு காயும் வெந்துருச்சு. நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குது. இது கூட கீரை பொரியல் இல்லாட்டி நம்ம வந்து வத்தல் வச்சு சாப்பிட்டாவே சூப்பராக இருக்கும். வத்தல், அப்பளம் அந்த மாதிரி என்ன சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.